வேல் மாறல் தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வள்ளிமலையில் ஒரு மந்திரவாதி தன்னை திரிலோக முருகன் என்று சொல்லிக்கொண்டு அவன் கற்ற வித்தைகளை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்னர் செய்து காண்பித்து தனது ஆணவத்தை பெருமையை வெளிக்காட்டினான். அப்போது முருகன் அருளால் சுவாமிகள் அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பில் உள்ள பதினாறு வரிகளை முன்னும் பின்னும் வருமாறு நாலு சுற்றுகளாக அறுபத்தி நாலு வரிகள் அமைத்து பாடினார். இதுவே வேல்மாறல் மகாமந்திரம் எனப்படுகிறது. சுவாமிகள் பாடும்போது அந்த மந்திரவாதியின் உடல் முழுவதும் எரிவது போன்று உணர்ந்து தனது தவறை மன்னிக்க வேண்டி சுவாமிகளின் பாதங்களில் சரணாகதி அடைந்தான். வேல்மாறல் பாராயணம் செய்வதால் ஏற்படும் பயன்: தடைகள் நீங்கும், குழந்தை பேறு உண்டாகும், உடல் ஆரோக்கியம் கூடும், எதிரி தொல்லை இருக்காது, திருமணம் கைகூடும். இது ஒரு சர்வரோக நிவாரணி என்பதில் ஐயம் வேண்டாம். முருகன் மீது முழு நம்பிக்கை வைத்து பாராயணம் செய்து நற்பலன்களையும் முருகனின் அருளையும் பெறுவோம். ஓம் சரவண பவ.